நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் முப்பத்தி மூன்றாம் வசனம் வரை மனதின் யோசனைகள் மனுஷன்டேது நாவின் பிரதி உத்தரம் கத்தரால் வரும் மனுஷன்டைய எல்லாம் அவன் பார்வைக்கு சுத்தமானவைகள் கத்தரோ ஆவிகளை நிறுத்து பாய்க்கிறார் உன் செய்திகளை கத்திற்கு ஒப்புவி அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும் கத்தர் சகலத்தையும் தமக்கென்று படைத்தார் தீங்கு நாளுக்காக துன்மார்க்கனையும் உண்டாக்கினார் மனமேட்டிமையுள்ளவன்வினும் கத்திற்கு அருவறுப்பானவன் கையோடு கைகோட்டாலும் அவன் தண்டனைக்குத் தப்பான் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவித்தியாகும் கத்தற்கு பயப்படுகிறதினால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள் ஒருவனுடைய வழிகள் பிரியமாய் பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துக்களும் அவனோட சமாதானமாகும்படி செய்வார் அநியாயமாய் வந்த வருமானத்திலும் நியாயமாய் வந்த கொஞ்ச வருமானமே உத்தமம் மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும் அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கத்தர் ராஜாவின் உதடுகளில் திவ்ய வாக்கு பிறக்கும் நியாயத்தில் அவன் வாய் தவறாது சுமத்திரையான நிறைகோளும் தராசும் கத்துடையது பயிலிருக்கும் நிறைகளெல்லாம் அவருடைய செயல் அநியாயம் செய்வது ராஜாக்களுக்கு அருவறுப்பு நீதியினால் சிங்காசனம் உறுதிப்படும் நீதியுள்ள உதடுகள் ராஜாக்களுக்கு பிரியம் நிதானமாய் பேசுகிறவனில் ராஜாக்கள் பிரியப்படுவார்கள் ராஜாவின் கோபம் மரண தூதருக்கு சமானம் ஞானமுள்ளவனோ அதை ஆற்றுவான் ராஜாவின் முகக்கலையில் ஜீவன் உண்டு அவனுடைய தயை பின்மாறி பெய்யும் ஏகத்தைப் போல் இருக்கும் பொன்னை சம்பாதிப்பதிலும் ஞானத்தை சம்பாதிப்பது எவ்வளவு உத்தமம் வெள்ளையை சம்பாதிப்பதிலும் புத்தியை சம்பாதிப்பது எவ்வளவு மேன்மை தீமை விட்டு விலகுவதே செம்மையானவர்களுக்கு சமனான பாதை தன் நடையை கவனித்திருக்கிறவன் தன் ஆத்மாவை காக்கிறான் அழிவுக்கு முன்னானது அகந்தை விடுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை அகங்காரிகளோட பொருளை பங்கிடுவதை பார்க்கிலும் சிறுமையானவர்களோட மனத்தாழ்மையாய் இருப்பது நலம் விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான் கத்தரை நம்புகிறவன் பாக்கியவான் இருதயத்தில் ஞானமுள்ளவன் விவேகி எனப்படுவான் உதறுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும் புத்தி தன்னை உடையவர்களுக்கு ஜீவ ஊற்று மதியினரின் போதனை மதியினமே ஞானியின் இருதயம் அவன் வாய்க்கு அறிவையொட்டும் அவன் உதடுகளுக்கு அது மேன்மேலும் கல்வியை கொடுக்கும் இனிய சொற்கள் தேன்கூடு போல் ஆத்மாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஔஷதமும் ஆகும் மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வலையுண்டு உண்டு முடிவோ மரண வழிகள் பிரயாசப்படுகிறவன் தனக்காகவே பிரயாசப்படுகிறான் அவன் வாய் அதை அவண்டத்தில் வருந்தி கேட்கும் பேலியாளின் மகன் கிண்டி விடுகிறான் எரிகிற அக்கினி போன்றது அவன் உதடுகளில் இருக்கிறது மாறுபாடுள்ளவன் சண்டையை கிளப்பி விடுகிறான் கோல் சொல்கிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான் கொடுமையானவன் தன் அயலானுக்கு நயங்காட்டி அவனை நலமல்லாத வழியிலே நடக்கப்படுகிறான் அவன் மாறுபாடானவைகளை யோசிக்கும்படி தன் கண்களை மூடி தீமையை செய்யும்படி தன் உதல்களை கடிக்கிறான் நீதியின் வழியில் உண்டாகும் நடை மகிமையான கிரீடம் பலவானை பார்க்கிலும் நீதியை சார்ந்தமுள்ளவன் உத்தமன் பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன் சீட்டு மடியிலே போடப்படும் காரிய சித்தியோ கத்தரால் வரும் நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் முடிந்தது